வணக்கங்க. இன்றைக்கி வந்து சுரக்காய் அறுவடை பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த காய் பெருசாகிருச்சு. ஏற்கனவே ரெண்டு காய் நான் அறுவடை பண்ணியிருக்கேன். இதுக்கு மேலே விட்டா அது முத்திரும். அப்புறம் பீக்கங்காய் இருக்குது, இது அடுத்த அறுவடைக்கு பறிக்கலாம். இங்கேயும் ரெண்டு மூணு சுரக்காய் பிஞ்சு இருக்குது. இங்கே ஒரு காய் இருக்குது. அப்படியே உள்ளே ஒன்று இருக்குது பாருங்கள். அங்கே உள்ள ஒன்று இருக்குது. இப்போ இதை கட் பண்ணிக்கலாங்க. இதுக்கு வந்து கீழே தான் வச்சுருக்கேன். ஒரு ரெண்டே ரெண்டு கொடி தான் வச்சுருக்கேன். பீக்கங்காய் கொடி ரெண்டு, சுரக்காய் கொடி ரெண்டு வச்சுருக்கேன். இதுக்கு மெயினாக மாடி தோட்டத்துலேருந்து வர்ற அந்த கழுநீர் தண்ணி ஊற்றுறோம், அந்த எருவு தண்ணி அதெல்லாம் வருதுங்க மழை பெஞ்சா. அப்புறம் கழுநீர் தண்ணி கொடுக்குறேன். எத்த சோட்டு காய் விட்டுருக்கு பாருங்கள். இது மூணாவது காய் அறுவடை பண்ணுறது. அப்போ நிறைய பிஞ்சு இருக்குது. இதை கட் பண்ணிக்கலாம். நான் ஒரே கையில் தான் ஃபோன் வச்சுட்டு வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். கட் பண்ணிக்கலாங்க. இந்த பேபி செம்பருத்தியில் பாருங்கள், இதில் இருக்கிற பூவெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம். இதுலேயும் கொஞ்சம் நாலஞ்சு பூ இருக்குது. அப்புறம் ரெட்டு கலரு செம்பருத்தி, இதுலேயும் பாருங்கள் இன்றைக்கி எவ்வளோ பூ பூத்துட்ருக்காங்க. இந்த இருவாச்சி மல்லி பெருசாக ஆயிடுச்சு புதர் மாதிரி. அதனால் ஃபுல்லு கட் பண்ணி விட்டு மண்புழு உரம் கொடுத்து கிளறி விட்ருக்கேன். சூப்பராக தளிர் எடுத்துகிட்ருக்காங்க மறுபடியும். ஜாதி முல்லை செடியிலையும் பூ இருக்குங்க. இதுலேயும் பூத்துட்டு தான் இருக்காங்க. அந்த பக்கம் நிறைய பூத்துட்ருக்காங்க. இதுக்கும் அப்படி தான் கழுநீர் தண்ணி மாத்திரம்தான் கொடுத்துட்ருக்காங்க. இது மாத்திரம் சாயங்காலம் பூத்துருச்சுன்னா அவ்வளோ ஒரு மணம், மாடி ஃபுல்லு ஒரே மணமாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ பூ பூத்துட்ருக்காங்க. உள்ளெல்லாம் இருக்காங்க. எத்தனை பூ பூத்துட்ருக்காங்க பாருங்கள். இங்கேயும் பாருங்கள் எத்தனை பூ பூத்து அப்படியே காஞ்சிட்ருக்காங்க. இந்த சந்தில் மாடி தோட்டம் கூட்டணும். கூட்டி ஒரு வாரத்துக்கு மேலேயே ஆச்சு.
எவ்வளோ பூ கடிச்சிருக்காங்க. அடுக்கு மல்லி இதெல்லாம் ஒரு பூ இருக்குது. இந்த செடிங்க எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஆனால் பூவெல்லாம் இல்லைங்க. இப்போ ரெட் ரோஸ் தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. பாரிஜாதமும் நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. அத்திப்பழ செடி இதில் வேணால் ஒரு 2-3 பூ இருக்குது. இதெல்லாம் பறிச்சிடலாங்க. பூத்த பூவெல்லாம் பறிச்சிட்டா தான் மறுபடியும் வருவாங்க. இது ஒன்று முட்டை இருக்குது. இந்த ரெட் ரோஸ் பாருங்கள், நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. பாரிஜாதமும் நிறைய மொட்டுக்கள் இருக்குது. செடியும் நல்லா செழிப்பாக பெருசாகிட்டுருக்கு. நல்லா அப்படியே கூட மாதிரி அந்த பக்கம்லாம் ஃபுல்லாக பாருங்கள், சூப்பராக வந்துட்டுருக்காங்க. இந்த டேபிள் ரோஸ் எல்லாம் பாருங்கள், இதுவும் நல்லா சூப்பராக இருக்குது. பார்க்கறக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. இது காஷ்மீர் ரோஸ், இதுலேயும் பாருங்கள் நிறைய மொட்டுக்கள் இருக்குது. பவளமல்லி, ஸ்வீட் லெமன் ஒன்று 2 பழுத்துருக்குங்க. இதில் ஒரு 2 காய் பறிச்சிக்கலாம் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், இதெல்லாம் பழுத்துருச்சு, செவந்த மாதிரி ஆயிடுச்சு, பறிச்சிக்கலாம். அப்புறம்தான் பூவை எடுத்து காய விடுங்க. இதை பறிச்சிட்டா தான். பறிச்சுட்டு கொய்யா செடியிலே பாருங்கள், அந்த காய் பெருசாகிட்டுருக்கு. இந்த செவண்டா ரோஸில் இருக்கிற பூ எல்லாத்தையுமே அறுவடை பண்ணிக்கலாம். இதுலேயும் நிறைய பூ இருக்குது. பூத்த பூ எல்லாத்தையும் பறிச்சிக்கலாங்க. அப்போ தான் மறுபடியும் தளிர் எடுத்து வேறு மொட்டுக்கள் வைக்கும். இந்த அடுக்கு ஆரஞ்சு கலர் செம்பருத்தியில் ஒரு பூ இருக்குது. இந்த சாதா ரோஸில் ஒரு 3 பூ இருக்குங்க. இங்கே ஒன்று இருக்குது. இதுலேயும் பாருங்கள் ஒரு பூ பூத்துருக்காங்க. இதையும் பறிச்சுக்கலாம். இதில் ஒரு 3 பூ இருக்குங்க. இது புதுசாக வச்ச செடி. இதுலேயும் பாருங்கள் நல்லா வந்துட்டுருக்கு.
புதுசாக வச்ச சப்போட்டா செடியும் பாருங்கள், நல்லா இருக்குது. அடினியம், அப்புறம் இந்த முல்லைச்செடி இதெல்லாம் மாற்றி வச்சதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா தான் தளிர் இருக்குது, பார்க்கலாம். இந்த திராட்சை கொடியும் பாருங்கள், நல்லா தழைஞ்சிருச்சு. வாடின மாதிரி இருந்துச்சு, தழைஞ்சிருச்சு. நான் போட்ட பதியத்தில் ஒரு 2 பதியம் தளிர் எடுத்துருக்குங்க. இதெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்குது, பார்க்கலாம். கொத்தவரங்காய் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாங்க. கத்திரிக்காய் எல்லாம் இல்லை, இப்போ தான் பூ எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த கொத்தவரங்காயெல்லாம் பெருசாகிடுச்சு, அறுவடை பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே விட்டா முத்திரும். பாருங்கள், காயத்தை சுட்டுருக்கு. இதுலேயும் பாருங்கள் எவ்வளோ இருக்குது. நம்ம மாடி தோட்டம் வைக்கிறது பெருசு இல்லை, மெயினாக நம்ம கஷ்டப்பட்டு வீடு கட்டியிருக்கோம். நம்ம மாடியும் மெயினாக பாதுகாப்பு பண்ணணும். அதுக்காக நிறைய தண்ணி கீழே வடிஞ்சு போகிற அளவுக்கு கொடுக்கக்கூடாது. சும்மா அளவாக தண்ணி கீழே வரும் வராதுக்கு முன்னே ஆஃப் பண்ணிடணும். தண்ணி கம்மியாக விடுங்க. நம்ம மாடி தோட்டம் வைக்கிறதுனால மாடி பாதிப்பு ஆகக்கூடாது. நான் அப்படி தான் என்னோடய செடிங்க எல்லாமே. மாடி தோட்டம் பாதுகாப்பு நமக்கு ரொம்ப முக்கியம். நம்ம கஷ்டப்பட்டு ஒவ்வொரு ரூபாயாக சேர்த்து நம்ம வீடு கட்டியிருக்கோம். மெயின் அதையும் பார்க்கணும். இந்த செடியெல்லாம் பாருங்கள் வாடிருச்சு. இதுலேயும் கொஞ்சம் காய் இருக்குது. மெயினாக வந்து மாடி சுத்தமாக வச்சுக்கணுங்க. கூட்டுறது அப்படி தான். 10 நாளைக்கு ஒருக்காவாசி நல்லா கூட்டி இருக்கிற குப்பையெல்லாம் அள்ளிடணும். அந்த குப்பை சந்தில் போய் தண்ணி நின்றுச்சுன்னா அப்படியே ஊறிக்கிட்டு மாடிக்கு டேமேஜ் ஆகும். மெயினாக அதையும் பார்த்துக்கணும். நானும் 10 நாளைக்கு ஒருக்கா கூட்டிகிட்டே தான் இருக்கேன். அப்புறம் தண்ணியும் அளவாக தான் கொடுக்குறேங்க. 2 டைம் கொடுத்தாலும் பரவாயில்ல, தண்ணி கீழே போகாத அளவுக்கு அளவாகவே கொடுங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேங்க. நம்மளுக்கு வீடு முக்கியம்தானே. ஃபுல்லாக அறுவடை பண்ணிட்டேன். இந்த அவரைக்கொடியெல்லாம் பூ போய் எடுத்துகிட்டு இருக்காங்க. காய் போன அறுவடை கொடுத்தாங்க, இந்த அறுவடை காய் ஒன்றும் இல்லை. அவ்வளோதாங்க, இன்றைக்கி அறுவடை முடிஞ்சு. புதினா இருக்குது, அறுவடை பண்ணல. என்னோடய சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் கூட போட மாட்டேங்கிறீங்க. பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய அறுவடையெல்லாம் பிடிச்சிருக்கா சொல்லுங்கள் கமெண்ட்டில். இது எல்லாமே நான் அறுவடை பண்ணியிருக்கேங்க. அவ்வளோதாங்க, பாய்.